நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. குற்றங்களை மன்னித்தாரே, என் நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, என் நோய்களை நீக்கினாரே. படுகுழியில் நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. படுகுழியில் நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டுகிறார். கிருபை மணிமுடி சூட்டுகிறார், சூட்டுகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளா திருப்தியாக்குகிறார். என் வாழ்நாளெல்லாம் நன்மைகளா. சத்தமா சொல்லுவோம், என் வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். என் வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றார். சொல்லுவோம், இளமை, இளமை. ஆமென். ஓ, ஓடினாலும் நான் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. ஆமென். ஓடினாலும் நடந்தாலும் சத்தமாய் சொல்லுவோம், ஓடினாலும் நான் நடந்தாலும் பலன் குறைவதில்லை.
ஓடினாலும் நான் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
ஆமென். Thank you pastor. நம்ம எல்லாரும் உற்சாகமாக நம்ம உட்கார்ந்து கொள்ளுவோம். இதற்கடுத்து நாம் காணிக்கைக்காக ஜெபிக்க போகிறோம். முன்னாடி வந்து காணிக்கை எடுத்துடுங்க. பாஸ்டர் ரொம்ப விருப்பப்படுறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த கூட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் தேவைப்பட்டது. இந்த 1 லட்சம் ரூபாயை ஒரு 9 பாஸ்டர்கள், நம்ம மாவட்டத்தில் இருக்கிற 9 பாஸ்டர்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள். அதை வைத்து தான் இந்த கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு நாம் கரங்களை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். சந்தோஷமா தட்டலாமே, உற்சாகமா. அல்லேலூயா. இனி வருகிற நாட்கள்ல மாவட்ட லெவலில் நடக்கிற எல்லா கூட்டங்களுக்கும் உங்களுடைய காணிக்கைகள் உற்சாகமாய் தேவை. நாம் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆமென். ஒரு 10-20 பேர் கை தூக்குறீங்க. அல்லேலூயா. இங்க இருக்கிற எல்லாரும் கை தூக்கும் பார்க்கலாம். அல்லேலூயா. இனி மாவட்ட லெவலில் நடக்கிற ஒவ்வொரு கூடுகைக்கும் நீங்கள் உற்சாகமாய் காணிக்கைகளை கொடுத்து இந்த கூட்டங்களை தாங்கும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கையை ஆண்டவருக்காய் வைக்கும் பொழுது அந்த கூட்டம் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த காணிக்கை ஆசீர்வதிச்சு காணிக்கை பகுதிக்காய் புதுப்பட்டினத்துல கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற பாஸ்டர் சேவியர் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
ஆமென். பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் நல்லவர் ஆண்டவரே. உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களை உம்முடைய ஊழியத்திற்கு அழைத்ததினாலே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் கொடுத்திருக்கிற இந்த காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்துக் கொள்ளும் ஆண்டவரே. இதை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதை நீர் பெருக பண்ணும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்திற்காக, இந்த கூட்டங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. இதை நீர் அங்கீகரித்து அன்றைய கொடுத்தவர்களை ஆசீர்வதித்து அன்றைய பன்மடங்காய் பெருக பண்ண வேணும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Thank you.